வெர்டிகோ ப்ராப்ளமை தனியாக டீல் பண்ணணும்னு நினச்சா நீங்கள் வாங்க போகிற பதில் என்னன்னா, இது டிசீஸ் கிடையாது, இது டிஸார்டர். டிசீஸ்னால் சரியாகும், டிஸார்டர் பெர்மனெண்ட்டாக சரியாகாது அப்படிங்கிற பதிலை நீங்கள் மெடிக்கல் ரீதியாக வாங்கிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி வாழ்க்கை பூரா அந்த வெர்டிகோவை வச்சுட்டே இருப்பீங்க. ஆக்சுவலாக வெர்டிகோ வந்து தனியான ஒரு நோய் கிடையாது, அது இன்னொரு நோயோட தாக்கம். அது என்னன்னு கேட்டால், நம்மளோட மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள், நம்மளோட சோகம், அதுக்கப்புறம் கோபம், அப்புறம் வந்து படபடப்பு, ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, பாஸ்ட்டை நினச்சி பயப்படுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால, அதை சொல்லப்போனால் இங்கிலீஷில் stress, depression, anxiety, negative thinking or comparison, இந்த மாதிரி எல்லாம் எண்ணங்கள் வந்து மூளையிலேருந்து ஸ்பைனல் கார்டில் கண்டக்ட் ஆகும். மூளை என்ன சொல்லுதோ அதை ஸ்பைனல் கார்டு செய்யும். ஸ்பைனல் கார்டில் 400க்கும் மேற்பட்ட கெமிக்கல்ஸ் வந்து அந்த நர்வ் மூலம் செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட், அதில் ஸ்பைனல் கார்டு வந்து மிதந்துக்கிட்டு அதிலிருந்து ஒவ்வொரு ஆக்ஷன்ஸ் நடக்குது. இப்போ வந்து நெருப்பு சுட வருதுன்னா மூளை நெருப்பு பக்கத்தில் வருது ஓடு அப்படின்னு சொன்னால் உடனே வேகமாக ஓட வைக்கிறது, அந்த பயத்தை வர வைக்கிறது. பயத்தை வர வச்சது மூளை, ஆனால் ஓடுற அந்த செயலை செஞ்சது ஸ்பைனல் கார்டு. கோபம் வந்து டேபிளை ஓங்கி தட்டுறோன்னா கோபம் வந்தது மூளை, ஓங்கி டேபிளை தட்டுனது ஸ்பைனல் கார்டு. அதே மாதிரி ஒருத்தவங்களை அன்பாக அணுகிறோம்னா அதை மூளை சொல்லுது, ஆனால் ஸ்பைனல் கார்டு தான் அந்த அணுக வைக்குது. அதனால் இந்த மாதிரி மகிழ்ச்சியான தருணங்கள் ஸ்பைனல் கார்டை நல்லா வச்சிருக்கு. சோகம், கோபம், பயமெல்லாம் ஸ்பைனல் கார்டை அஃபெக்ட் பண்ணுது. ஸ்பைனல் கார்டுங்கிற ஆர்கன் தான் சின்ன வயசுலேயே இப்போல்லாம் அஃபெக்ட் ஆகுது. ஏன்னா ஸ்கூல் குழந்தைங்களுக்கே நம்ம எல்லாரும் சேர்ந்து ஸ்ட்ரெஸ் கொடுக்குறோம், பிறந்த குழந்தைக்கே ஸ்ட்ரெஸ் கொடுக்குறோம், மன அழுத்தம் கொடுக்குறோம், பயங்கரமாக ஸ்ட்ரெஸ் பண்ணிடுறோம் எல்லா விதத்துலேயும் சொசைட்டி. அப்புறம் காலேஜ் படிக்கிறவங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் கொடுக்குறோம். ஒருத்தவங்க வேலைக்கு சேர்ந்தால் பயங்கரமாக அழுத்தம் கொடுக்குறோம் வாழ்க்கையில். அதே மாதிரி குடும்ப அமைப்பில் வயசாகிற வரைக்கும் ஸ்ட்ரெஸ்க்குள்ளேயே வாழ வேண்டியதாக இருக்குது. சிலர் அவங்களா பண்ணிக்கிறாங்க, அவங்களே ஸ்ட்ரெஸ்ஸை ஜெனரேட் பண்ணுறாங்க. நிறைய பேர்த்துக்கு அடுத்தவங்கனால நடக்குது. சரியா? இதெல்லாம் போய் அங்கே அஃபெக்ட் ஆகி அது சில நோய்களை உருவாக்கி இந்த வெர்டிகோ வருது. எப்படின்னா சர்வைக்கோஜெனிக் பெயின்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்பைனில் கண்டக்ட் ஆகி அந்த நோயை எந்த டெஸ்ட்லேயும் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. எம்ஆர்ஐ எடுத்தாலாம் தெரியவே தெரியாது. இங்கிருந்து அது கண்டக்ட் ஆகி அந்த கெமிக்கல்ஸ் வந்து இரிட்டேட் ஆகி அப்படியே வெர்டிகோ வந்துடும். இன்னும் நிறைய சிம்டம் வரும். இன்றைக்கி நான் வெர்டிகோவை பற்றி மட்டும் சொல்கிறேன். ஸோ வந்துட்டு என்ன பண்ணுதுன்னா, உங்களை பொசிஷனல் வெர்டிகோ, படுத்திருந்தா கூட அந்த பக்கம் திரும்பினா தலை சுத்தல், இந்த பக்கம் திரும்பினா தலை சுத்தல், சிலர் உட்காந்துட்டு, சிலர் திரும்பினா, சிலர் டிரைவிங்கில் திரும்பினா, சிலர் படிக்கிறப்போ. ஸோ அதனால் யாருக்கு இது இருந்தாலும் ஸ்பைனல் கார்டை ஸ்ட்ரென்த் பண்ணுற எக்ஸசைஸ் பண்ணால் இந்த இடத்துல இருக்க அழுத்தமெல்லாம் ரிலீஸ் ஆகி அந்த ஸ்பைன் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி அப்படியே அந்த வெர்டிகோ பெர்மனண்ட்டாக போயிடும். 10 நாள் டெய்லி 1 ஹவர் ஆன்லைனில் நான் சொல்லி கொடுக்குறேன். நானும் என் டீம் 30 பேராச்சும் வேலை பார்க்குறாங்க, 30க்கும் மேலே, 25 ஃபீமேல் லேடி ஃபிசியோதெரபிஸ்ட்டும் 5 மேலும். அதை வச்சு 24 ஹவர்ஸும் நம்ம சொல்லித்தரோம். நிறைய நாட்டிலேருந்து வர்றதுனால. அப்படி சொல்லி கொடுக்கறதுனால 10 நாள் எக்ஸசைஸில் பெர்மனண்ட்டாக அந்த பிரச்சனை வந்து சிம்டம்ஸ் போயிடுது. அதே எக்ஸசைஸ் 6 மாதம் பண்ணால் ரிவர்சல் ஆகுது. ரிவர்சலுக்கும் க்யூருக்கு என்ன வித்தியாசம்னா, க்யூருங்கிறது சிம்டம்ஸ் போயிடுது, ஆனால் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இருக்கும். மல்லாந்து படுத்தா சின்ன தலைவாணி வச்சு படுங்க, சைடில் படுத்தா பெரிய தலைவாணி வைங்க, கொஞ்ச நாளைக்கு குனிஞ்சு வேலை செய்கிறது, வெயிட் தூக்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி ஆகாமல் பார்த்துக்கோங்க. இதை தவிர டூ வீலர் ரொம்ப ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் கிலோமீட்டர் ஓட்டுனா அதை அவாய்ட் பண்ணுங்கள், ஷாக் அப்சார்பர் நல்லா இருக்கா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. ஈஸியான ரூல்ஸ் தான். ஆனால் 6 மாதம் செஞ்சிட்டா நோய் ரிவர்ஸ்லே ஆகிட்டா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எக்ஸசைஸ் அதுக்கு மேலே பண்ண தேவையில்லை. ரெண்டாவது விஷயம், மூட்டை தூக்குனாலும் வலிக்காது. மூணாவது, நீங்கள் ரெகுலராக எவ்வளோ வேணுனாலும் உங்களோட வேலையை பார்க்கலாம். அதோடு சேர்த்து வாழ்க்கை முறையும் மாற்றிட்டீங்கன்னா பெர்மனண்ட்டாகவே மற்ற நோயும் வராமல் நல்லா இருப்பீங்க. ஸோ இதுக்கு எக்ஸசைஸ்னு சில எக்ஸாம்பிளுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். நிறைய எக்ஸசைஸ் இருக்குது, 10 மணி நேரம் செய்கிற மாதிரி. இந்த 5 நிமிஷத்தில் என்னால் ஆன அளவுக்கு rotation clockwise, anti clockwise, இதெல்லாம் உதாரணத்துக்கு. இது ஃபுல் க்யூர் பண்ணணும்னு நான் கிளைம் பண்ண வரல. ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் 7 தடவை, கையை கோர்த்து மேலே 10 கவுண்ட்ஸ், அப்புறம் கீழே, இது மாதிரி 7 தடவை. ஓகேங்களா? 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இது மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.